Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது செப்டம்பர் மந்த்து முருகர் மெசேஜஸ். ஓகேவா? செப்டம்பர் மந்தில் முருகர் வந்து உங்களுக்கு என்ன பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ செப்டம்பர் மந்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான சர்ப்ரைஸ் ஆர் கிஃப்ட்ஸ் ஆர் முருகருடைய பிளெஸ்ஸிங்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, pile 1, pile 2. Amethyst crystal pile 1 and this moonstone pile 2. Okay, so கண்களை மூடிக்கோங்க. Take a deep breath, inhale exhale பண்ணிக்கோங்க 3 times. Just open your eyes. எது உங்களுக்கு சூஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுதோ இம்மீடியட்டாக வித்தவுட் செகண்ட் தாட் அதை எடுத்து பாருங்கள். ஓகேவா? அது வந்து உங்களுக்கு ரெசனேட் ஆகாத மாதிரி இருந்தால் you choose the another pile. சரியா? பொருந்தலை அப்படின்னா இன்னும் வேறு பையில எடுத்து நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? So let us start reading, right? So யாரெல்லாம் அமெத்திஸ்ட் கிறிஸ்டல் சூஸ் பண்ணீங்களோ pile 1. Hi pile 1. So let's see உங்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய செப்டம்பர் மந்த் அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் என்ன என்ன சொல்ல வர்றாரு உங்களுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். So let's see. Shield, you need to defend yourself. Okay. Romance, celebration, party. Wow, pile 1. New job, career. So யாரெல்லாம் வந்து ஜாபுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, புதுசாக ஜாப் வேணும், ஜாப் கிடைக்காம இருக்கீங்க, எனக்கு ஜாப் வேணும் அப்படின்னா உங்களுக்கு செப்டம்பர் மந்த்து ஜாப் கிடைக்க போகுது. அண்ட் ஜாப் மாற்றணும்னு நினைக்கிறவங்க, மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் செப்டம்பர் மந்தில் வந்து சூட்டபுளாக இருக்கும் பைல் 1. அண்ட் உங்கள் கரியர் சேஞ்ச் பண்ணணும், இல்லை கரியர் நியூவாக போகிறீங்க, போகணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து செப்டம்பர் மந்தில் வந்துட்டு முருகருடைய பிளெஸ்ஸிங்ஸோடு வருது. அண்ட் ரொமான்ஸ் இருக்குது, நியூ ரொமான்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போது பிரேக்கப்பில் இருக்கீங்கன்னா ரீயூனியனுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ that நீங்கள் செலிப்ரேட் பண்ணுவீங்க. ஸோ கரியரில் இருக்கிறீங்கன்னா ஒரு பட்டம் வாங்குதல், ஒரு செலிப்ரேஷன், ஒரு பார்ட்டி, சம்வாட் எதுலேயோ வந்து ஒரு வெற்றி கண்டிப்பாக இருக்குது. ஸோ அப்போ தானே செலிப்ரேட் பண்ண முடியும். ஸோ சில பேருக்கு வந்து நியூ ப்ரப்போசல், மேரேஜ் லைஃபு அமையிறது, இது எல்லாமே இருக்குது. ஓகேவா? ஸோ செப்டம்பர் மந்த் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக வந்து முருகர் வந்து உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாரு, ரைட்? நீங்கள் கொஞ்சம் சில இடங்கள்ல மேபி உங்களை வந்து ஒரு குறைவா பேசுறாங்க, இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு பாதுகாப்பற்ற சூழல்னா நீங்க கண்டிப்பா உங்களை பாதுகாக்கணும், சரியா? அதை கொஞ்சம் கவனிங்க. யாரோ ஏதோ சொல்லிட்டு போறாங்க அப்படின்றது இல்லாம உங்க சைடு என்ன, எப்படி உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், அதுக்காக போய் சண்டை போடணும்னு கிடையாது. நீங்க உங்க சைடு தப்பே இல்லை அப்படிங்கும்போது அதை வந்து நீங்க காப்பாத்திக்கணும் உங்களை நீங்க அப்படின்ற ஒரு மெசேஜும் கொடுக்குறாரு. அண்ட் அதுக்கு வந்து கண்டிப்பா முருகருடைய துணை உங்களுக்கு இருக்கும், சரியா? And let's see some messages. Love ரிலேட்டடாக நீங்கள் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, மனக்கசப்பு இருக்குது அப்படின்னா அவர் என்ன உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறாருன்னா மேனிஃபெஸ்டிங் மிராக்கிள்ஸ். வாவ். ஸோ இந்த செப்டம்பர் மந்த்ல வந்துட்டு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கான ஒரு, நீங்கள் இப்போ மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களே வியக்கக்கூடிய அளவுக்கு அதில் வந்து ஒரு சக்ஸஸ் இருக்கும், ஓகேவா? Your dream is soon to become reality. Trust your heart and continue to follow its guidance. So உங்களுடைய கனவு நினைவாக போகுது. உங்களுடைய இதயத்தை நம்புங்க, ஓகேவா? அது கொடுக்கக்கூடிய கைடன்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இப்படியா அப்படியான்னு நீங்கள் வந்து மென்டலி திங்க் பண்ண தேவையில்ல. யார்கிட்டையும் போயிட்டு ஒருத்தர்கிட்டயா கேட்கணும்னு அவசியம் கிடையாது. முருகர்கிட்ட மட்டும் நீங்கள் சப்மிட் பண்ணிருங்க. உங்கள் இதயம் மூலமாக அவர் வந்து உங்களுக்கான சொல்யூஷன் வந்து கொடுப்பாரு, ஓகேவா? If you could do anything, what would it be? The answer dwells in your heart, not in your mind. For the heart is the gateway to the soul. கண்டிப்பா அவர் வந்து உங்களை ரொம்ப ஸ்ட்ராங்கா இதயத்தை தான் வாட்ச் பண்ண சொல்றாரு. அப்ப என்ன மீனிங் அப்படின்னா, he is ready, சரியா, to talk to you through your heart. உங்க இதயம் மூலமா அவர் பேசுறதுக்கு தயாரா இருக்காரு. நீங்க தான் உங்களுடைய இதயத்தை அப்சர்வ் பண்ணணும். ஸோ கொஞ்சம் தியானம் பண்ணுங்க, ஸோ that அவர் சொல்ல வர்றது உங்களுக்கு இதயத்தின் மூலமா ஒரு வைப்ரேஷன் மூடுல உங்க குரல்லே உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருந்து கேட்கும், சரியா? அப்போ அவர் வந்து வழி காட்டுவாரு. நீங்க ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்களா? என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? அதுவே கேள்விக்குறியா இருக்கா? பட் அதுக்கான ஆன்சர் உங்க ஹார்ட்ல இருக்குன்னு சொல்றாரு. That means அந்த ஆன்சர் அவரு கொடுக்க போறாரு. ஸோ செப்டம்பர் மந்த் உங்களுக்கு கேள்விகள் நிறையா இருக்குன்னா அதுக்கான பதில் வந்து இந்த செப்டம்பர் மந்த்ல வரப்போகுது. அதனால உங்க இதயத்தை கவனிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. Look deep it in your heart. எனக்கு இந்த மூணு கார்டுமே உங்களுக்கு ஹார்ட் ரிலேட்டடாக தான் வந்திருக்கு. So this is a very strong message and you will feel my love. My love for you is as deep as ocean. அவருடைய அன்பு உங்களுக்கு நிறைவாகவே கொடுக்குறாரு. எந்த அளவுக்கு கடல் ஆழமா இருக்கோ அந்த அளவுக்கான ஒரு அன்பு வந்து முருகருடைய லவ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு. அதை நீங்க இதயபூர்வமா உணர்ந்து பாருங்க அப்படின்னு சொல்றாரு, ஓகேவா? நீங்க தனிமையா ஃபீல் பண்ணிட்டு இருக்கலாம். பைல் ஒன் முருகர்கிட்ட நீங்க முறையிட்டு இருக்கீங்க, சரியா? நான் ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்றேன், எனக்கு என்ன பண்ண தெரியல. சில பேர் இந்த மாதிரி முறையிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா அவங்களுக்கு வந்து இந்த பதில் கொடுக்குறாரு. ஸோ நான் இருக்கிறேன், என்னுடைய அன்பு வந்து ஆழமான ஒரு அன்பு உனக்காக எப்பவுமே இருக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஓகே, உங்களுக்காக வந்து சொல்லிட்டு இருக்காருங்க. Right? Evil queen, you deserve sugar not salt. Okay, Murugar என்ன மெசேஜ் கொடுக்குறாரு அப்படின்னா, உங்களுக்கு இனிப்பான விஷயங்கள் நிறைய காத்துட்டு இருக்கு, சரியா? அதுக்கு நீங்க தகுதி உள்ளவங்க, அதை நீங்க நினைங்க. எப்பவும் மனக்கசப்போடே இருக்கும்னு அவசியம் கிடையாது. ஓகே, உங்களுக்கு சந்தோஷமான விஷயங்களும் உங்களுக்காக உண்டு. நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் வாழ்க்கை முழுக்க எனக்கு கஷ்டம் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு. அப்படி இல்லை, உங்களுக்கு வந்து ஹாப்பியான விஷயங்களுக்கும் வந்து நீங்க தகுதி உடையவங்க அப்படின்னு சொல்றாரு. So pile 1, you should be confident. Okay, எனக்கு என்னவோ நீங்க வந்து மேபி ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவர் வந்து உங்களுக்கு வந்து அதிகமான ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஓகே, ஸோ உங்க வாழ்க்கையில உங்களை வந்து யாரோ வந்து மிஸ்ட்ரீட் பண்ணியிருக்கலாம், சரியா? சரியா நடத்தாம, உங்க தகுதியை புரிஞ்சுக்காம, உங்க குணமை புரிஞ்சுக்காம உங்களை தவறா வந்து ட்ரீட் பண்ணியிருப்பாங்க. பட் நீங்க வந்து கண்டினியூஸா அவங்கள்ட்ட இருக்கிற நல்லதை தான் பாக்குறீங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் மறுபடியும் உங்களை வந்துட்டு தவறாவே வந்து பாக்குறாங்க, தவறாவே பேசுறாங்க. அகைன் அண்ட் அகைன் வந்து உங்களுக்கு அது ஹர்ட் ஆயிட்டே இருக்குது இல்லையா? அப்போ அதுதான் சொல்றாங்க, முருகர் சொல்றாரு, நீ எதுக்கு, உனக்கு என்ன, உனக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சரியா? ஸோ சில மக்களுக்கு வந்து செகண்ட் சான்ஸுக்கு அவங்க தகுதியே இல்லாதவங்க. நீ வந்து அதுக்காக வந்து கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கள வந்து கட் பண்ணிட்டு நீ சந்தோஷமான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து நீ போகலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ அவங்கள அன்ஃபாலோ பண்ணாதீங்க, you can block them அப்படின்னே வந்து சொல்றாரு. So it's time to move on, right? உங்களுக்கு வந்து அவங்களால என்ன ஆகுது அப்படின்னு பாருங்க. அதாவது ஏதாவது ஆகுதுதான் அப்பனாதான் அப்படி சொல்ல வரல. அட்லீஸ்ட் நன்மைகள் இல்லைனாலும் உங்க லைஃப் டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? உங்க எனர்ஜியை வந்து சக் பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ உங்க எனர்ஜியை ஃபுல்லாக உறிஞ்சி எடுக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தால் அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து நீயே மூவ் ஆன் பண்ணிடு அப்படி சொல்றாரு. ஓகேவா? உன் மன அமைதிக்கு வந்து எதை செய்ய முடியுமோ அதை வந்து செய்ய. ஓகே, மன அமைதி தான் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த ஒரு மன அமைதியை வந்து அவர் உங்களுக்கு கொடுக்க போறாரு. ஓகே, மேபி ஆல்ரெடி பிரேக்கப்ல இருக்கலாம், கம்ப்ளீட் பிரேக்கப் சில பேர் இருக்க வாய்ப்பு இருக்கு. மேபி சில பேருக்கு வந்துட்டு மேரேஜ் ஆகிய போயிடுறாங்க இல்லையா? அப்போ நீங்க ரொம்ப மன கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அந்த கஷ்டத்துல இருந்து உங்களை விலக்கி வைக்க போறாரு. உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய வேற ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க இருக்குது. ஓகேவா? செப்டம்பர் மந்த்ல.
Your potential is endless. நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன மாதிரி இருக்க வேண்டிய ஒரு பர்சன். ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஓகேவா? Because of this emotional loss. Okay, அதை நான் நீங்கள் உங்களுடைய திறமையை வந்து என்லெஸ்ஸாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீ ஏன் வந்துட்டு அதை வேஸ்ட் பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. Okay, spring, what is this? Spring season, rebuilding, awakening, rebirth. Okay, so மறுபடியும் உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் சரி செய்ய போகிறீங்க, ரைட்? செப்டம்பர் மந்த்து உங்கள் லைஃப் உடஞ்சி போன உங்கள் லைஃப் வந்து சரி செய்ய போகுது. உங்களுக்கு நிறைய புரிதல்கள் வரப்போகுது. புதுசாக நீங்கள் இப்போதான் பிறந்த மாதிரியான ஒரு பகுதிக்குள்ளே நீங்கள் என்ட்ராக போகிறீங்க. Okay, September month. Sorry for the disturbance. So இதுக்கு முன்னால் நீங்கள் எதையாவது வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் இன்கம்ப்ளீட்டாக வச்சுருந்தா தூசி தட்டி எடுத்து செப்டம்பர் மந்த்து நீங்கள் அதை வந்து சால்வ் பண்ணுவீங்க. சப்போஸ் ஃபினிஷ் பண்ணாமல் இருக்கிற ஏதோ ஒரு ப்ராஜெக்டாக இருக்கலாம் சில பேருக்கு கரியர் ரிலேட்டடாக. கரியர்லேயும் நீங்கள் உங்களுடைய பொட்டென்ஷியல் உங்களுக்கு நிறையா இருக்குது. அதனால தான் உங்களுக்கு ஒரு நியூ ஜாப் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஈவன் இதை வந்து கரியர் சுச்சுவேஷன்லேயே நீங்கள் எப்படி பண்ணிக்கலாம், கஷ்டப்பட்டே அந்த இடத்துல இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இன்னும் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வேற இடம் நீங்கள் மூவ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா it is time to move on. சரியா? நீங்கள் செப்டம்பர் மந்த்து மூவ் ஆன் ஆகி உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காத அந்த இடத்துல, உங்களை வருத்தி எடுக்கக்கூடிய அந்த இடத்துல நீங்கள் வேலை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு இன்னும் இதை விட நல்ல ஒரு பிளேஸ் வந்து கொடுக்க போறேன் அப்படி சொல்றாரு. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் ஏதோ ஒன்று இக்னோர் பண்ணியிருக்கலாம், நீங்கள் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணக்கூடிய ஒரு காலமாக செப்டம்பர் மந்த்து இருக்க போகுது, ரைட்? ஓகே, வேற என்ன கொடுக்குறாரு பார்க்கலாம். So 4 of action, intuition and insight. கண்டிப்பாக வந்துட்டு உங்களுடைய இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணுங்க. அது மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து முருகர் இந்த எல்லா விஷயங்களையும் வந்து தெரியப்படுத்துவார். உங்களுக்கு அந்த ஒரு திறமையை வந்து கொடுத்துருக்கிறாரு. உங்களுடைய உள்ளுணர்வே வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லுது பைல் 1. அது வந்து கண்டிப்பாக சரியாக தான் இருக்குது. ஓகே, நீங்கள் அதை நம்புங்க, அந்த கைடன்ஸை நம்புங்க, அதை கையில் எடுத்துக்கோங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. சரியா? ஓகே, நான் இப்படி தான் போகணும் அப்படின்னு உங்கள் உள்ளுணர்வு சொல்லலாம். ஆனால் உங்களுடைய பயம் ஏதோ ஒன்று இல்லை இல்லை அப்படிலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் உள்ளுணர்வை அவாய்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவர் சொல்கிறாரு, உள்ளுணர்வை நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டாம். ஓகேவா? அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரைட்?
ஸோ எந்த ஒரு கவலையும் வந்துட்டு அலோ பண்ண வேண்டாம். ஸோ எந்த ஒரு சீக்ரெட்டாக இருந்தாலும் இப்போதைக்கு நீங்கள் அதை நீங்களா உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. வெளியே எங்கே யார்கிட்டையும் எதையும் ஷேர் பண்ண வேண்டாம். ஓகேவா? Four of Pentacles. So உங்களுடைய ஹார்ட் ஒர்க், உங்களுடைய சின்சியர் எஃபர்ட்டு, அது எல்லாமே வந்து ஒரு அதுக்குரிய பலனை வந்து இப்போ உங்களுக்கு வரப்போகுது. ஸோ ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி வந்து கொடுக்குறாரு. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி இல்லாமல் இருந்திருக்கலாம். இந்த ஜாப் நிலைக்குமா நிலைக்காதா, மணி ப்ராப்ளம், ஒரு மைண்ட் செட் இருந்திருக்கலாம். பட் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மந்த்து ஒரு ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி இருக்க போது, ஸோ ஒரு திருப்திகரமான ஒரு லைஃப் வந்து அமைய இருக்குது. ஓகேவா? ஸோ சில பேர் புதுசாக வீடு வாங்கலாம். Okay, and this is Four of Wands, நல்ல ஒரு செலிப்ரேஷன் இங்கேயும் பார்த்துட்டோம். So double confirmation, romance celebration party பார்த்தோம், அதே தான் இங்கேயும். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு செலிப்ரேஷன் இருக்குது. New proposal, new job, so same right, அதே மெசேஜஸ் தான் கிடைக்குது. ஸோ புதுசாக வீடு வாங்கலாம், குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக. ஸோ நீங்கள் வந்து செப்டம்பர் மந்த் வந்து உங்களுக்கான ஒரு நல்ல செலிப்ரேஷன் இருக்க போகுது. Okay, so for the time being நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் கவலையிலேருந்து விலகி இருங்க. சரியா? ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் விரும்பக்கூடிய ரிலேஷன்ஷிப் உங்களை தேடி வரும். அதுதான் இங்கே சொல்ல வர்றது, right? You deserve sugar not salt. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, நீங்கள் யாரு, உங்களுக்கு இன்னும் அதிகமாகவே நான் கொடுக்குறேன், நீ ஏன் கவலைப்பட்டுட்டே உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ கவலையை தூக்கி வச்சுட்டு நீங்கள் அவருடைய பாதத்தில் சரண்டர் பண்ணிட்டு முழு நம்பிக்கையோட உங்களுடைய வேலையை பாருங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதையே அவர் கொடுப்பார். ஓகேவா? So pile 1, thank you for வாட்சிங். I will meet you in my next video. Take care, bye bye. Hi pile 2, யாரெல்லாம் இந்த ஒயிட் கலர் கிறிஸ்டல் 3 ஸ்டோன் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான செப்டம்பர் மந்த்து முருகர் கொடுக்கக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? So what are the blessings for you pile 2? You will receive a gift. Wow, shuffle பண்ணி எடுத்தது தான் பாருங்க. ஸோ பைல் 2 செப்டம்பர் மந்த்து உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் இருக்கு கண்டிப்பாக. ஓகே, ரொம்ப நீங்கள் சந்தோஷப்பட போகிறீங்க. அன்எக்ஸ்பெக்டடாக இருக்க போது இந்த பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குதுன்னே தெரியாது, ரைட்? ஸோ அந்த மாதிரியான ஒரு கிஃப்ட் உங்களுக்கு இருக்குது September month. Wow, successful outcome to your problems. என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, மேபி இப்போ அந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ண தெரில, ஒரு ரூம்குள்ளே மாட்டிக்கிட்டீங்க, அந்த கதவுக்கான சாவி உங்களுக்கு தெரியல. பட் செப்டம்பர் மந்தில் உங்களுக்கு அந்த சாவி கிடைக்கும், அதை ஓப்பன் பண்ணி வெளியே வந்துடுவீங்க. ஓகே, ஸோ உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து விடுபட போகிறீங்க. கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் இருக்குது. அதுக்கான கீ, உங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கான கீ வந்து உங்களை வந்து சேரும். ஸோ மணி விஷயத்துலேயும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே, ஸோ வர வேண்டிய மணி பாருங்க போட்டில் வருது. Okay, fine. So let's see what about this messages regarding love பார்க்கலாம். முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னா, ஃபர்கிவ்னஸ் is important. சரியா? நீங்கள் உங்கள் பர்சனை வந்துட்டு ஃபர்கிவ் பண்ணிடுங்க. இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, அது அகெயின் அண்ட் அகெயின் உங்களை தான் பாதிக்குது, உங்களை தான் எதுவும் செய்ய விட மாட்டேங்குது இல்லையா? உங்கள் முன்னேற்றம் தடைப்படுது. சரியா? மன்னிக்காதனால உங்களுக்குள்ள கவலைகள் இருக்கு. ஸோ அவங்க வந்து பேசி அதை சரி பண்ணணுன்ற எதிர்பார்ப்பு இருக்கலாம். ஸோ நீங்கள் மன்னிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அதை கண்டுக்கே போகிறதில்ல, அவங்க வரப்போ வரட்டும் அப்படின்னு ஈஸியாக எடுத்துக்க முடியும். சரியா? அதனால் வந்து மன்னிக்கும் தன்மை வேண்டும் அப்படி சொல்கிறாரு. ஸோ பாஸ்ட் ஈவெண்ட்ஸ்லேயே உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்க வேண்டாம். வாழ்க்கை ரொம்ப முக்கியமானது, ரைட்? ரொம்ப ப்ரிசியஸ், விலை மதிப்பற்றது, அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அண்ட் உங்களுடைய ரியாலிட்டி உருவாக்குங்க, ரைட்டா? உங்கள் கனவுகள் மூலமாக, உங்களுடைய கனவு மற்றும் கற்பனை மற்றும் கனவுகள் இதெல்லாமே இருக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்து கொண்டுட்டு வாங்க, வெளியே கொண்டு வாங்க. உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறீங்க. Because of these worries வந்து நீங்கள் செய்யணும்னு நினைக்க வேண்டிய விஷயங்களை வந்து செய்யாமல் இருக்கிறீங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி விஷயம் ஒரு ஃபர்கிவ்னஸ் வந்து நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. இருட்டில் இருக்கிற இருட்டு இருக்கு, அந்த இருட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு வெளிச்சம் வந்தால் என்ன ஆகும்? அந்த இருட்டு காணாமல் போயிடும். அதே மாதிரி தான். ஸோ உங்கள் வாழ்க்கைக்குள்ளே ஒரு வெளிச்சத்தை கொண்டு வராரு. அப்போ உங்களுக்கு தேவையற்ற உங்கள் எண்ணங்களில் ஒரு வெளிச்சம் வரப்போகுது, ஒரு பிரகாசம் வரப்போகுது. ஸோ தேவையற்ற எண்ணங்கள் எல்லாமே அந்த பிரகாசத்தின் மூலமா எரியப்படும், காலியாயிடும். ஓகேவா? அப்போ உங்களுக்கு என்ன ஆகுது? ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு உங்களோட எனர்ஜி. ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்களே வந்து கிரியேட் பண்ணுவீங்க. நிறைய பாசிபிலிட்டிஸும் உங்கள் கண்ணுங்களுக்கு தெரிய வரும், ரைட்டா? அப்போ வந்து முருகர் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை வந்து கொடுக்க போறாரு. தயாரா இருங்க, மனசை வந்து சுத்தமாக வச்சுக்கோங்கன்னு சொல்றாரு. பாஸ்டே நீ நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து எங்க இருந்து தெரிய வரும் இல்லையா? So you clear out all the எல்லாத்தையும் கிளென்ஸ் பண்ணிடுங்க. ஸோ that அவர் உள்ளேருந்து பிரகாசிக்கிறத உங்களால் பார்க்க முடியும். வாவ், டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்கள் லைஃப்பில் வந்து கம்ப்ளீட் ஒரு சேஞ்ச், ரீபர்த். ஓகேவா? எல்லா விஷயங்களும் ஒரு முடிவுக்கு வருது. நல்ல ஒரு ஆரம்பமாக இருக்க போகுது செப்டம்பர் மந்த்து. அது மாதிரி உங்கள் ரிலேஷன்ஷிப், ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ள ரிலேஷன்ஷிப்பும் வந்து ரொம்பவே நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. ரொம்ப டெப்த்தாக. ஓகேவா? உங்களுடைய அன்பு இன்னும் ரெண்டு பேருக்குரிய புரிதல் எல்லாமே வந்து இன்னும் டெப்த்தாக ஆழமாக போக போகுது. ஓகேவா? ஸோ உங்களுடைய இந்த லவ் வந்து எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக வந்து உங்களுக்கு மாற்றி கொடுக்க போகுது செப்டம்பர் மந்தில். So pile 2, justice is coming. Yes, அதுதான் இங்கே பார்க்குறோம். I feel நீங்கள் மன்னிச்சு நீங்கள் ஓகே அப்படின்னு உங்கள் லைஃப்பை வாழ ஆரம்பிக்கும் போது உங்களுடைய பர்சன் வந்து உங்கள்கிட்ட அவங்களுடைய தவறுகளை புரிஞ்சுட்டு வரப்போகிறாங்க. ஓகேவா? அதுவே சில பேருக்கு வந்து கிஃப்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ that உங்கள் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நீங்கள் சரியான ஒரு ஃபீல், ஹாப்பினஸ் வந்து உங்களுக்கு வரும். ஓகே, ஸோ உங்களுக்கான நியாயம் வந்து செப்டம்பர் மந்த் வந்து கொடுக்க போகிறாரு முருகர். ஸோ அக்செப்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருங்க, முழுசாக நம்புங்க அவரை. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஓம் சரவண பவ டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பை சொல்ல மறந்துட்டேன். ஸோ டைப் பண்ணி கிளைம் பண்ணுங்கள், நன்றி தெரிவிச்சுக்கோங்க. ஓகேவா? Feather, think first before you judge. Okay, so எதை செய்கிறதுக்கு முன்னாலேயும் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. என்ன உங்களால் எல்லாமே முடியும் அப்படின்ட்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டும் தேவையில்லை, எதுவுமே என்னால் முடியாது அப்படின்ற ஒரு தாட்டும் தேவை கிடையாது. எந்த ஒரு முடிவுக்கு வர்றதுனால நல்லா திங்க் பண்ணிட்டு நீங்கள் அதை பற்றி ஒரு டெசிஷனுக்கு வாங்க, ஒரு முடிவுக்கு வாங்க. ஓகேவா? So surround yourself with love. Okay, உங்களை சுற்றி வந்துட்டு ஒரு அன்பான ஒரு அதிர்வலைகளை நீங்கள் உருவாக்க முடியும் உங்களால். அப்படிப்பட்ட ஒரு பர்சனாக தான் நீங்கள் இருக்கிறீங்க. அந்த ஒரு தன்மையை வந்து முருகர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக அதுக்கு நன்றி சொல்லுங்க. ஆனால் ஏன் அதை பயன்படுத்தாமல் இருக்கீங்க? கண்டிப்பாக அதை பயன்படுத்துங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்க தான் செய்யுது. அதை முருகருடைய பாதத்தில் சப்மிட் பண்ணிடுங்க. ஸோ உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் உங்கள் மேலே அன்பாக இருக்கிறவங்களும் உங்களை சுற்றி இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ உங்கள் வைப்ரேஷன்ஸையும் நீங்கள் அவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அது மாதிரி நீங்கள் ரொம்ப மூடியாக இருந்தால் என்னாகும், சுற்றி இருக்கிறவங்களும் அதை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உங்களை சுற்றி அன்பானவர்களாக இருக்கிற மாதிரி ஒரு அட்மாஸ்பியரை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. Okay, soil, stability, simplicity, right? ஆக்சுவலாக இது பார்க்கும்போது எனக்கு எர்த் சைன் ஞாபகம் வருது. மண் இருக்கு இல்லையா, ஒரு தோட்டத்துக்கு வந்து மண் வந்து ரொம்ப முக்கியம். மண்ணுடைய தன்மை ரொம்ப முக்கியம். அப்போதான் அந்த பூக்கள் மலரும், நல்ல செடிகளும் வளரும். ஓகேவா? ஸோ மண்ணுடைய தன்மை ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம லைஃப்க்கு ஒரு இது வேணும்ல, ஒரு ஸ்டெபிலிட்டி வேணும், ரைட்?
ஒரு ரிலேஷன்ஷிப்பாக ஸ்டேபிளாக இருக்கணும், ஆன் அண்ட் ஆஃபாக இருக்கக்கூடாது. நம்ம கரியராக ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஜாபாக ஸ்ட்ராங்காக இருக்கணும், நம்ம ஃபஸ்ட்டு குவாலிஃபைடாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி எல்லா ஒரு விதத்துலேயும் ஒரு ஸ்டெபிலிட்டியை வந்து உங்களுக்கு முருகர் வந்து செப்டம்பர் மந்த்து ஏற்படுத்தி தராரு. ஓகேவா? ஸோ நிறைய இங்கே கிஃப்ட்டு பார்க்குறோம், சக்ஸஸ்ஃபுல் அவுட்கம் பார்க்குறோம். ஸோ மேரேஜ் ப்ராப்ளமேட்டிக்காக இருந்ததுன்னா அது உங்களுக்கு சரியாகும். ஸோ மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகும். ஸோ அதுவே வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்டாக அமையும். சரியா? அந்த மாதிரி கரியரு ஜாப் வேணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு அந்த ஜாப் வந்து உங்களுடைய பொருளாதார சூழ்நிலை நல்ல நிலைமைக்கு வரும். ஓகேவா? ஸோ ஒரு நிலையான ஒரு இப்போ நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ, எந்த விஷயம் உங்களுக்கு நிலைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அதில் ஒரு நிலையான ஒரு வாய்ப்பை, அந்த நிலையான ஒரு தன்மையை வந்து முருகர் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தர போறாரு. ஓகேவா? ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஈவன் சில பேருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ட் உங்களுக்கு மட்டும் 3 card, 5 2 7 of abundance. வா, உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன். இவ்வளோ நிறைய வந்து உழைச்சிருக்கிறீங்க, நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கீங்க, ஆனால் வந்து அதுக்கு ஈக்குவலான பலன் இதுவரை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸ்டில் you are waiting. ரொம்ப பொறுமையாக வந்து நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் உழைப்புக்கேற்ற பலன் வந்து வரப்போகுது செப்டம்பர் மந்தில். 4 கார்டு இருக்குங்க. So creativity and abundance. So உங்களுடைய கிரியேட்டிவிட்டி தன்மையை நீங்கள் வெளியே காட்ட போகிறீங்க. நீங்கள் யார் அப்படின்றது தெரியும். ஸோ எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்குள்ள கிரியேட்டிவிட்டி இருக்குது அப்படின்றதும் வந்து இந்நேரத்துக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். ஈவன் உங்க மேலே வந்துட்டு ஒரு கண் திருஷ்டி கூட பண்ணிருக்கலாம். ஓகேவா? ஸோ அதெல்லாம் வந்து அந்த சுற்றி போடுற சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் கொஞ்சம் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்போ அந்த திருஷ்டியெல்லாம் கொஞ்சம் விலகும். ரைட்? இன்னைக்கு கூட ஒரு வீடியோவில் பார்த்தேன் கண் திருஷ்டிக்கு என்ன பண்ணணுன்ட்டு, பட் I just forgot, மறந்து போச்சு. You just refer, okay, other videos. So உங்களுக்கான ஒரு இந்த கிரியேட்டிவிட்டி, உங்களுக்குள்ள இருக்கிற திறமையை வெளியே கொண்டு வர வைக்கிறாரு முருகர் செப்டம்பர் மந்தில். ஓகேவா? அது மூலமாக வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ப்ராஜெக்ட் அமையும். ஸோ புது புது விஷயங்களை வந்து நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக. அப்போது நீங்கள் பிடிச்ச விஷயங்களை பண்ணும்போது அதில் ஒரு அபண்டன்ஸ், ஒரு சக்ஸஸை வந்து பார்க்க போகிறீங்க கண்டிப்பாக. இது வரைக்கும் ஸ்லோவாக இருந்திருக்கலாம், இல்லை தடங்கள் ஏற்பட்டிருக்கலாம், ஆனால் வந்து கம்ப்ளீட்டாக அதுலேருந்து விடுபட்டு ஒரு சக்ஸஸ் இருக்க போகுது. ஓகேவா? So 4 of thought.
So நேச்சரோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. மேபி நீங்கள் கொஞ்சம் டூர் போகலாம், அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏஞ்சல்ஸ் வந்து உங்களை கைட் பண்ணுவாங்க, ஓகேவா? அது வந்து உங்களுடைய உள்ளுணர்வு மூலமாக உங்களுக்கு வெளிப்படுத்துவாங்க. ஸோ நீங்கள் ரொம்ப விஷயத்தை வந்து போட்டு மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்க வேண்டாம். என்ன ஆன்சர் வேணும்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த ஆன்சர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். So you take somewhat rest, okay? உங்கள் மனநிலை போராட்டம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்ருங்க. ஈவன் சில பேர் பிரேக்கப்பில் இருக்கீங்களா, உங்கள் பர்சனுக்கு கொஞ்சம் you leave some space, ஓகேவா? கொஞ்சம் அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்ருங்க, அவங்களே புரிஞ்சு வருவாங்க. Okay, 3 of action, right? So எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப அழகான விஷயமா நடக்க போகுது. நீங்கள் ஹாப்பியாகிற அளவுக்கு எல்லா விஷயமும் எல்லா பிளாக்கேஜஸும் ரிமூவ் ஆகி ரொம்ப அழகாக நடக்க போகுது, ஓகேவா? உங்களுடைய நீங்கள் என்ன நடக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அது நடக்கக்கூடிய ஒரு மந்த்தாக இருக்க போகுது. ஸோ உங்களுடைய சக்ஸஸை வந்து நீங்கள் மேலும் மேலும் உங்களுடைய வெற்றியை வந்து நீங்கள் பெருக்கிட்டே போக போகிறீங்க, ரைட்? ஸோ ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல ஒரு சில பேர் எதிர்பார்க்காத ஒரு ஆச்சரியத்துக்குரிய அற்புதமான ஒரு சம்வாட் ஒரு கிஃப்ட் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது, ஓகே? ஸோ சில பிளேசஸ்க்கு கூட நீங்கள் போகலாம், ட்ராவல் பண்ண வாய்ப்பு இருக்கு. வா. ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு வரும். ஸோ தயங்காமல் நீங்கள் போகலாம். போகும்போது அது உங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கவும் சான்ஸ் இருக்குது, ஓகேவா? So pile 2, I hope this may be helpful for you. So கண்டிப்பாக வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? So thank you for வாட்சிங். I meet you next video. Take care, bye.